ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பான்செக்கோஸ் காலேஜ் ஆஃப் உமன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா A++ great college அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலார் பைபாஸ் தஞ்சாவூரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து திருச்சிராப்பள்ளி, ஓகேவா? பாரதிதாசன் யூனிவர்சிட்டி கூட ஜாயின் பண்ணுது, அஃப்ளிகேட். ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது, அவங்களோட மெயில் ஐடி, வெப்சைட் அட்ரஸ், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. www.bonsecorscollege.edu.in. Mail ID அதேமாதிரி நோட் பண்ணிக்கோங்க. bonsecours college02@gmail.com. காலேஜோடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க 04362257447. ஓகேங்களா? ஸோ என்ன போஸ்டிங் இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா invites applications for the post of associate assistant professors கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ டீட்டெயில் நோட்டுமே கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்டு மெஷின் லேர்னிங்க்கு வாண்டட் இருக்குது. பாட்னிக்கு வாண்டட் கேட்டிருக்காங்க. கெமிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க. காமர்ஸ் கேட்டிருக்காங்க. காமர்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் தனியாக கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. டேட்டா சயின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ்க்கு வாண்டட் இருக்குது. ஃபேஷன் டெக்னாலஜிக்கு கேட்டிருக்காங்க. அண்ட் காஸ்டியூம் டிசைனிங்க்குமே வாண்டட் இருக்குது. இன்ஃபர்மேட்டிவ் டெக்னாலஜி கேட்டிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ்க்கு கேட்டிருக்காங்க. ஃபிசிக்ஸ் கேட்டிருக்காங்க. சோஷியல் ஒர்க் கேட்டிருக்காங்க. தமிழ் கேட்டிருக்காங்க. ஃபிசிக்கல் டைரக்டர்ஸ்க்குமே வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா மோஸ்ட்லி காலேஜில் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி செட்டு, நெட்டு, பிஹெச்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரபிளி அட்டானமஸ் காலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? Salary will be fixed based qualification and experience. உங்ககிட்ட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நல்ல குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குன்னா நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த சேலரியே பே பண்ணுவாங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களோட ரெஸ்யூம் சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. bonbonrecruitment2024@gmail.com சொல்லியிருக்காங்க. 30/4 ஏப்ரல் மந்த்து 30ஆம் தேதிக்குள்ளே உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக காலேஜ் சைட்லேருந்து உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.